எது பண்பாடு இல்லையா? எது பண்பாடு? நம்முடைய உணவு, உடை, நாம் பழகுகின்ற முறை, நம்முடைய சிறப்புகள், கலை, கலாச்சாரம் எல்லாம் பண்பாட்டுல வரும் இல்லையா? பண்பாட்டுல வரும். நீங்க நினைச்சு பார்க்கலாம், பண்பாட்டுக்குள்ள எது முக்கியமானது அப்படின்னா, நான் நிறைய பெண்கள் கல்லூரியில பேச போவேன். பெண்களுக்கு மத்தியில பெண்கள் கல்லூரியில தன்னம்பிக்கை சொற்பொழிவு கொடுக்க போவேன். சென்னையில ஒரு கல்லூரியில பேச போகும்போது அந்த பிள்ளைகள் போட்டிருந்த உடைய பார்த்து எனக்கு பயமாயி போச்சு. அவ்வளவு பயங்கரமா இருக்கு ட்ரெஸ் அவங்களுக்கு. இப்படி சின்னதா வச்சு போட்டு அவ்வளவு எக்ஸ்போசரோட சாரி ட்ரெஸ் போட்டிருக்கு பிள்ளைகள். கவுனும் ட்ரெஸ்ஸும் பார்த்தா பயங்கரமா இருக்கு. அப்ப நான் பேசும்போது நான் எல்லா இடத்துலையும் சொல்றதுனால சொன்னேன், பெண்கள் உடை அணிவதில் கண்ணியமாகவும் கட்டுப்பாடோடும் உடை அணிய வேண்டும் அப்படின்னு சொன்னேன். இது தப்பா? கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு காலேஜ் பொண்ணு எந்திரிச்சிருச்சு. என்ன மேடம் நீங்க எப்ப பார்த்தாலும் இந்த வயசானவங்களை கூப்பிட்டாலே இதான் தொல்லை, எப்ப பாரு அப்படி ட்ரெஸ் பண்ணாத இப்படி ட்ரெஸ் பண்ணாத, உடை அணிவது எங்கள் சுதந்திரம், இதை ஏன் நீங்க தப்பா பேசுறீங்க? நீங்க சினிமாலாம் பாப்பீங்களான்னு கேட்டா, ஆமா பாப்பேன். சினிமாலெல்லாம் ஒரு நடிகை தமன்னா போட்டு வந்தா, ஹன்சிகா போட்டு வந்தா ரசிக்கிறீங்க, நாங்க போட்டு வந்தா மட்டும் எங்களை திட்டுறீங்களே, என்ன நியாயம்னு அந்த பொண்ணு கேட்டது. அப்பதான் நான் சொன்னேன், சினிமால ஒரு நடிகை உடை அணிவதற்கும் நீங்கள் உடை அணிவதற்கும் வேறுபாடு உண்டு. நடிகை அப்படி அரைகுறையாக ஆடை அணிகிறாள் என்றால் அவள் பிறரை மயக்க ஆடை அணிகிறாள், நீங்கள் பிறர் மதிக்க ஆடை அணிய வேண்டும். ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு இதுதான். அதனால உங்க உடை உங்களுடைய கண்ணியத்தை காப்பாற்ற வேண்டும், உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். அதனால் பாதுகாப்பாக நீங்கள் உடை அணிய வேண்டும் அப்படின்னு நான் சொல்லிட்டு வரேன் இல்லையா? இன்னைக்கு கல்யாண வீட்டுக்கு போனா எத்தனை பேர் சந்தோஷமா வரோம்? கல்யாண வீட்டுக்கு போறதுன்னா சந்தோஷமா இருக்குல்ல? எத்தனை பேருக்கு சந்தோஷமா போயிட்டு வரோம் சொல்லுங்க பாப்போம். முன்னாலெல்லாம் எனக்கு கல்யாண வீட்டுக்கு போறதுன்னா ஆசையா இருக்கும், சாப்பிடுறதுக்கு இல்ல அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. கல்யாண வீட்டுல அந்த கூட்டிட்டு வருவாங்க இல்லையா, அதை பாக்குறதுக்கு எனக்கு அவ்வளவு ஆசையா இருக்கும், அழகா இருக்கும்ல. நேத்து வரைக்கும் நம்ம பார்த்த சொந்தக்கார பொண்ணாதான் இருக்கும். ஆனா அந்த கல்யாண கோலத்துல மணமகளா கூட்டிட்டு வரும்போது பாருங்களேன், அப்படியே கோடி அழகு, பேரழகா இருக்கும், ஒரு தேர் வர்ற மாதிரி. அதுவும் பொண்ணு வராது, மணமேடைக்கு வராது. தோழிகள் நாலு பேர், இந்த பக்கம் ரெண்டு பேர், இந்த பக்கம் ரெண்டு பேர் இழுத்துட்டு வருவாங்க, பொண்ணை வராது இல்லையா? கண்ணதாசன் மணமகளை மணமேடைக்கு அழைச்சிட்டு வர்றதுக்குன்னே ஒரு பாட்டு எழுதினாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒரு பாட்டு தாங்க இருக்கு பொண்ணு அழைப்புக்கு, வேற பாட்டே வரல இல்லையா? அதுல அழகா சொல்லுவாரு கண்ணதாசன், மணக்கோலம் கொண்ட மகளே புது மாக்கோலம் போடு மயிலே, குணக்கோலம் கொண்ட கனியே எங்கள் குலம் வாழ பாடு குயிலே, சிரிக்காத வாயும் சிரிக்காதோ திருநாளை கண்டு மகிழாதோ, வாராயன் தோழி வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ. அப்படி பாடி பொண்ணை அழைச்சிட்டு வருவோம் இல்லையா? நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பொண்ணு எப்படி வந்தது? இந்த எல்லை பாதுகாப்பு படையில மார்ச் பண்ணி வருவாங்க தெரியுமா? அப்படியே லெஃப்ட் ரைட் போட்டு அப்படி நிமிர்ந்த நடையும் அப்படி வரும். வருது வருது விலகு விலகு அப்படின்னு சொல்ற மாதிரி வந்தது. அது கூட கொஞ்சம் பரவாயில்லன்னு விட்டுறலாம். இப்போ பொண்ணு டான்ஸ் ஆடிட்டு வருது. அங்கிருந்து வரும்போதே மம்பட்டியா மம்பட்டியான்னு ஆடிட்டு வருது. அங்க இருந்து யாரை சொல்லுதுன்னே தெரியல இல்லையா? அங்க இருந்து ஆடிட்டு வருது கூட நாலு பசங்களோட. இங்க மேடையில நிக்கிற மாப்பிள்ளை அப்படியே ஜன்னி வருது, காய்ச்சல் வருது அவருக்கு, பதறி போய் நிக்கிறார் மேடையில. இப்பமே இவ்வளவு கூட்டத்துக்கு நடுவுலயே இந்த பிள்ளை இவ்வளவு ஆடிட்டு வருதே, நாளைக்கு நம்ம வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னா என்ன ஆகும் தெரியலையே. இவ்வளவு பயம் பயப்படுற நிலைமையில இன்னைக்கு இருக்கிறோம்னா நம்முடைய பண்பாடு எங்கே போயிருக்கிறதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நீங்க நினைக்கலாம் காலத்துக்கு ஏற்றபடி சில மாறுதல்கள் வந்தா அதை ஏத்துக்க வேண்டியதானே, எதுக்கு அந்த காலம் அந்த காலம்னு சொல்றீங்கன்னா, சில பெரியவர்கள் நமக்கு வைத்திருக்கிற கட்டுப்பாடு நம்முடைய நன்மைக்கு தான் இல்லையா? பெண்களுக்கு நவராத்திரிங்கிறதுனால பெண்களை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கேன். பெண்களுக்குன்னு சில கட்டுப்பாடு வச்சாங்க. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, இதெல்லாம் இன்னுமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிதானே அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அப்படின்னு கேட்பாங்க, இன்னுமா அதை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா பெண்களுக்கு அந்த அச்சம், மடம், நாணம் என்ற அந்த குணங்கள் எல்லாம் அடிமைத்தனம் அல்ல, அவர்களுக்கான பாதுகாப்பு கவசம் என்பதை நாம நினைத்து கொள்ள வேண்டும். நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னால பொள்ளாச்சியில ஒரு சம்பவம் நடந்தது. பிள்ளைகளுக்கு கஷ்டம், ஒரு பெரிய கொடுமை நடந்து வீடியோவா வந்துகிட்டே இருந்தது, எல்லாரும் பார்த்தோம் இல்லையா? அதுல ஆராய்ச்சி பண்ணும் போது என்ன சொல்றாங்கன்னா, வீட்டுக்கு பயந்து நான் நேரத்துக்கு வீட்டுக்கு போகணும், அஞ்சு மணினா அஞ்சு மணிக்கு நான் காலேஜ் முடிஞ்சு வீட்டுல இருக்கணும், இல்லைன்னா எங்க அம்மா திட்டுவாங்க, எங்க அப்பா திட்டுவாங்கன்னு பயந்து வீட்டுக்கு போன பிள்ளைகள் எல்லாம் தப்பிச்சிருக்கு. கட்டுக்கடங்காத சுதந்திரத்தோடு அலைந்த குழந்தைகள் இருக்கு பாருங்க, அவங்க தான் சீரழிஞ்சிருக்காங்க. அப்போ கட்டுப்பாடு, சுதந்திரம் என்பது வேண்டும், ஆனால் அது ஒரு கட்டுப்பாட்டோடு இருந்தால்தான் அது நமக்கு பாதுகாப்பு என்பதை உணர்ந்தவாறு நம்முடைய பண்பாட்டை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். இன்றைய சூழல்ல இந்த பக்தியும் பண்பாடும் குறைஞ்சிருக்கா இல்ல நல்லா வளர்ந்து கொண்டு இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி. இப்ப குறை சொன்னாதானே இல்ல நல்லா இருக்கும்னு சொல்ல முடியும். பேசுறதுக்கு நாலு பேர் வந்துட்டாங்க. இல்ல பக்தியும் பண்பாடும் குறைந்து போய் இருக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கு மதுரையில் உலக திருக்குறள் பேரவையின் செயலாளர், செந்தமிழ் கல்லூரியின் மேனாள் மாணவர், மரியாதைக்குரிய கவி பாரதி அசோக் ராஜ் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். நீண்ட கால பேச்சு உலகில் அவருக்கு அனுபவம் உண்டு. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் பேசுவீங்களா ஐயா? வயசு தெரிஞ்சிருமா? இல்லைங்கிறார். ஐம்பது வருஷத்துக்கு மேலாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர்.